அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, எப்படிலாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிளான் டீட்டெயில்ஸை ஓவராலாக பார்த்துடலாம். ஏன்னா பிளான் டீட்டெயில்ஸு வரக்கூடிய மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பிளான் டீட்டெயில்ஸ் இங்கே பாருங்கள். இந்த இமேஜ் ஒரு இமேஜே போதும். இதுதான் இதுதான் வந்து நம்ம பண்ண போகிறோம், ஓகேங்களா? டிஸ்கவுண்ட் கூப்பன்லாம் கிடைக்கும். நம்ம கட்டக்கூடிய மணிக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். ஸோ கம்பெனி ஆன்லைன் ஸ்டோர்ஸ் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தனியாக வெப்சைட் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோ சொல்கிறோம். அதில் பர்ச்சேஸ் பண்ணும்போது பத்து பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு பண்ணிப்பாங்க, சரிங்களா? இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குறோம் அப்படின்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு நாலு பேக்கேஜ் இருக்குங்க. Bronze பேக்கேஜ் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. டெய்லி சீலிங் அங்கே பாருங்கள். டெய்லி உங்களுக்கு வந்து WhatsApp ஸ்டேட்டஸ் தான் வைக்க போகிறீங்க. இதுக்கு வந்து நூறுரூவா நமக்கு டெய்லி தராங்க, ஓகேவா? ஸோ காலையில் இந்த இமேஜை வச்சுருவீங்க, அது டேஷ்போர்டு இமேஜ் வைப்பீங்க. ஈவினிங் வந்து அட்டாச் பண்ண போகிறீங்க. எத்தனை வியூஸ் போகுதுன்னு பார்த்துட்டு கம்பெனி ஜென்யூனாக பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நூறுரூவா நமக்கு ஆட் பண்ணிடுவாங்க வாலெட்டில், சரிங்களா? அதே மாதிரி தான் சில்வர் பிளான். சில்வர் பிளானில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா நீங்கள் கட்ட போகிறீங்க. இதுக்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். அது போக நமக்கு டெய்லி நூற்றி ஐம்பது ரூபா. இதுக்கு நம்ம என்ன வேலை பண்ணணும்? ஸோ இந்த இமேஜை நம்ம WhatsApp WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும். அது போக நம்ம டேஷ்போர்டையும் WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும், சரிங்களா? நூற்றம்பது ரூபா கிடைக்கும். அதை வந்து ஈவினிங்கில் நம்ம அட்டாச் பண்ணோம், அவ்வளோதான். So gold plan. So gold பிளானில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா நமக்கு வந்து நம்ம கட்டணும். கம்பெனிக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்கும். இதுக்கு இது வந்து ஜிஎஸ்டியில் சேர்த்து சொல்கிறாங்க. இது வந்து மூவாயிரரூவா மதிப்புள்ள கிஃப்ட்டு, அந்த கிஃப்ட் கூப்பன் கிடைக்கும். ஜிஎஸ்டியில் சேர்த்து நமக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கட்டுறோம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சீலிங், டெய்லி சீலிங் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதுக்கும் அதே தான், இந்த இமேஜ் வைக்க போகிறோம், நம்ம டேஷ்போர்டு வைக்க போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ பிளாட்டினம் பேக்கேஜ் ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா. இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ் சொல்லுவாங்க. ஜிஎஸ்டியில் சேர்த்து நமக்கு ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா வருதுங்க, சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம கட்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஐநூறுரூவாங்க டெய் ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா, சரிங்களா? ஸோ டெய்லி சீலிங் வந்து ஐநூறுரூவா. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த இமேஜ் வைக்க போகிறோம் நம்ம ஸ்டேட்டஸில். அதுக்கப்புறம் டேஷ்போர்ட் நம்ம லாகின் பண்ணி டேஷ்போர்டு வைக்க போகிறோம். அதை வந்து ஈவினிங்கில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ சிம்பிளான ஒர்க்கு தான், எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து நாற்பத்தஞ்சு நாள் தான் வேலிடிட்டி. ஸோ ஹையஸ்ட் இன்கம் இந்த கம்பெனியில் தராங்க. ஸோ நாற்பத்தஞ்சு நாளில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிப்பீங்கன்னு சொல்லி கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் போட்டதை ஒரு டுவெண்ட்டி டேஸில் நீங்கள் எடுத்துடலாம், சரிங்களா? ஓகே, அடுத்துக்கப்புறம் அதான் லாபம் தான். மறுபடியும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு வந்து வீட்டப் அப் பண்ணிடணும், சரிங்களா? வீட்டப் அப் கண்டிப்பாக எல்லாமே பண்ணணும், அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ இதை தவிர்த்து கம்பெனிக்குள்ளே இன்னும் நிறைய விதமான பிளான்லாம் இருக்குங்க. இன்னும் அஞ்சு விதமான இன்கம் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ஃப்ரீயாக தான் தராங்க, ஓகேவா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் இன்ட்டு டென் மேட்ரிக்ஸ் வழியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பெனிலேருந்து ஃபில் ஆகிட்டு இருக்கும். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது அடுத்த வீடியோ நம்ம கிளியராக சொல்கிறோம். அதை கொஞ்சம் வீடியோ லென்த் அதிகமாக போகும், அதனால். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மொபைல் தான், அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், ஓகேவா? ஒரு மொபைல் நம்பர், ஒரு இமெயில் ஐடி, ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சு நீங்கள் ஒரு ஐடி தான் போட முடியும், சரிங்களா? அது தெளிவாக சொல்லியாச்சு. இதுதாங்க பிஸ்னஸ் பிளான் டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம்.
ஸோ நம்ம ஐடி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நம்ம லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான், இதுதான் டேஷ்போர்டு. இதையும் நீங்கள் டெய்லி காலையில் ஆனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும். ஈவினிங் ஆனால் இந்த இந்த WhatsAppல் போயிட்டு அந்த எத்தனை வியூஸ்ன்னு போ போயிருக்குன்னு பார்த்துட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அட்டாச் பண்ணணும். அதை எங்கெங்கே அட்டாச் பண்ணணும் நான் சொல்கிறேன். இப்போ அந்த ஆப்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா ஆப்ஷன்ஸும் ஏ டு இசட் ஆப்ஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ஸு, இந்த ஆப்ஷன்ஸு, இந்த ஆப்ஷன்ஸு, இங்கே ஆப்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் நாம் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இந்த ஆப்ஷன் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் என்ன வருது, நம்ம வந்து நம்ம நேம் வருது, அதுக்கப்புறம் லாக் அவுட்னு கேட்குது, அவ்வளோதான். ஓகேவா? இந்த ஆப்ஷன் லாக் அவுட் பண்ணால் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். நம்ம நேம் தான் ஷோ ஆகுதா, நம்ம ஐடி தானே சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த ஆப்ஷன் பார்த்தலாமா? இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணும்போது உங்கள் ரெஃபர் லிங்க்லாம் இருக்கும். நீங்கள் ரெஃபர் லிங்க் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். So bronze refer link, silver refer link, gold refer link, platinum refer link. So இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் எந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுக்குண்டான ரெஃபர் லிங்க் மட்டும் தான் வரும். அந்த பிளானில் தான் நீங்கள் ரெஃபர் எடுக்க முடியும். ஓகேவா? எல்லாருமே வந்து அந்த பிளான் தான் ஜாயின் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் பிளாட்டினம் பேக்கேஜ் எடுக்கிறீங்க, ஒரு ஏழாயிரத்தி எட்நூறுவா பக்கமாக வருதுங்களா, அதை கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேக்கேஜ் நீங்களாம் ரெஃபர் பண்ண முடியாது. எந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்களோ ஒவ்வொரு பேக்கேஜ் தான் எடுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு பிளானுக்கு அந்தந்த பிளானுக்கு தான் ரெஃபர் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு இந்த கம்பெனியில். ஸோ நான் நான் வந்து நாலு பேக்கேஜ் எடுத்திருக்கேன், அதனால நாலு ரெஃபர் லிங்க்கு காட்டிகிட்டு இருக்கு. ஸோ இங்கே இதுவும் ஒரு ரெஃபர் லிங்க் தான். இது வந்து ஒயிட் பேஜில் காட்டுறதுனால நிறைய பேர் இது வந்து எடுத்துக்க மாட்டேறீங்க. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான் நாலு பேக்கேஜ் போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து எனக்கு நான் எவ்வளோ கட்டினேன், பதினாலாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா மொத்தமாக கட்டினேன். எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரரூவா. எனக்கு என்ன வேலை, நானும் டேஷ்போர்டு அப்லோட் பண்ணுவேன், ஈவினிங் ஆனால் அட்டாச் பண்ணுவேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் எனக்கு. ஓகேவா? அதை நான் காட்டுறேன். ஓகேவா? எப்படி அட்டாச் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த ரெஃபர் லிங்க்லாம் காட்டுச்சுன்னா ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். அதை அதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த WhatsApp இன்கம். ஸோ நம்ம இங்கே தான் போய் அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம டெய்லி லாகின் பண்ணி நம்மளோட டேஷ்போர்டையும் கம்பெனியோட பிஸ்னஸ் பிளானையும் வந்து ஸ்டேட்டஸ் வந்து வைக்கணும். ஸோ நம்மளோட டேஷ்போர்டை ஈவினிங் ஆனால் நம்ம வந்து எடுத்து அட்டாச் பண்ணணும். இது வந்து எட்டு மணிக்கு மேலே தான் நைட்டு ஓப்பன் பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்து மக்களும் பார்த்தீங்கன்னா வச்ச உடனே எடுத்து அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த ஆப்ஷனில் போய் பாருங்களேன். இப்போ அதுதான் வந்து டிசபிள் பண்ணியிருக்காங்க, நோ டேட்டா அவைலபிள்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதாவது நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் இது வந்து ஓப்பன் ஆகும், இல்லைனா ஒம்பது மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? மறக்காமல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும். கம்பெனியோட பிஸ்னஸ் பிளானும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேஷ்போர்டும் வந்து டெய்லி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கணும். அதை வந்து நம்ம மறுபடியும் WhatsAppலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நாலு நாலு பிளான்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்கன்னா நாலு பிளான்லையும் அந்த நாலு ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணால் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். சரிங்களா? ஏதோ ஒரு பிளானில் மட்டும் இருக்கீங்கன்னா அந்த பிளானுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ வரும், அதை அட்டாச் பண்ண அவ்வளோதான். அதையும் நான் வீடியோ போடுறேன் இந்த ஓப்பன் ஆன வாட்டி. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ WhatsApp இன்கம் பார்த்துட்டோம். ஸோ மேக் விட்ரா. ஓகேங்களா? மேக் விட்ரா கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே விட்ரா பண்ணணும் அப்படின்னா இங்கே தான் போய் விட்ரா பண்ண போகிறோம். எல்லாமே நமக்கு இங்கே ஷோ ஆகும். இங்கே செலக்ட் பிளான் இருக்குது பாருங்கள். நாலு பிளான் நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா நாலு பிளானும் காமிக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் தான் போட்டிருக்கீங்கன்னா அந்த ஒரு பிளான் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நாலு பிளான் காமிக்க தான் எனக்கு. ஒவ்வொரு வாலெட், இது வந்து ஒவ்வொரு வாலெட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வாலெட்டில் தான் விட்ரா பண்ண முடியும். ஓகேவா? அதுவும் மினிமம் விட்ரா வந்து Bronze பிளானில் ஆயிரரூவா வந்தால் பண்ணிக்கலாம். சில்வர் பிளானில் ரெண்டாயிரரூவா வந்தால் மினிமம் விட்ரா பண்ணிக்கலாம். கோல்டு பிளானில் மூவாயிரரூவா வந்தால் பண்ணிக்கலாம். பிளாட்டினம் பிளானில் ஐயாயிரம் வந்தால் பண்ணிக்கலாம். எல்லாமே பத்து பத்து நாள் கரெக்டாக வரும். ஓகேவா? பத்து நாளைக்கு கொஞ்சம் விட்ரா பண்ணிக்கலாங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா?
ஸோ விட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கேஒய்சி பண்ணியிருக்கணும். கேஒய்சி பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட Aadhaar card, PAN card, front and பேக்லாம் அட்டாச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. Voter I D front and back attach பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட் மூலியமாக தான் நம்ம விட்ரா பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் கேஒய்சி பண்ணி வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து நம்ம குரூப் வழியாக சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபல் வாலெட்டு இப்போ ஏதோ பிளான் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ Bronze பிளான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ Bronze பிளானில் இப்போ வந்து ரெஃபல் வாலெட்டில் அறுபது ரூபா, பைனரி வாலெட்டில் அறுபது ரூபா, நான் ஒர்க்கிங் வாலெட் இருந்தது தான் வா நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் வைப்போம் பார்த்தீங்கன்னா அதுதான் நான் ஒர்க்கிங் வாலெட்டு. அது வரக்கூடிய இன்கம்லாம் இங்கே காட்டிகிட்டு இருக்கும். ஸோ விட்ரா வாலெட் ஜீரோ காட்டுது பாருங்கள். மினிமம் விட்ரா வந்து ஆயிரம் ரூபா வந்தால் தான் பண்ண முடியும் நம்ம. ஓகேவா? இங்கே காட்டும். நம்ம வாலெட் மட்டும் செலக்ட் பண்ணி இப்படி செலக்ட் பண்ணி விட்ரா வாலெட்னு சொல்லி செலக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது மினிமம் விட்ரா ஆயிரம் ரூபாங்க. ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நம்ம விட்ரா பண்ணிக்கலாங்க. ஸோ இபின் வாலெட்னு சொல்லி ஒன்று இருக்குது. இபின் வாங்கினா கூட மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட இபின் வாங்குவாங்க. நமக்கு வந்து ஐம்பது ரூபா ஒவ்வொரு இபினுக்கும் Bronze பிளானில் நம்ம வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது ரூபா நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். அந்த லாபம் எல்லாமே வாலெட்டில் தான் ஆட் ஆகும். வாலெட்டில் ஆட் ஆகி தான் நம்ம வந்து விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரீபர்ச்சேஸ் வாலெட்டு இதெல்லாம் வந்து நமக்கு ஃபியூச்சரில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ என்ட்ரு அமௌண்ட் கொடுத்து நம்ம நோட்ஸ் எதுவும் பண்ண தேவையில்ல. மேக் விட்ரான்னு சொல்லி கொடுத்தா விட்ரா ஆகிடும், அவ்வளோதான். ஓகேவா? இந்த ஆப்ஷன்ஸில் ஒவ்வொரு வாலெட்டில் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாலெட்டில் விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம், அதாவது மினிமம் விட்ரா ரீச் ஆயிருந்தா. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக் விட்ரா பார்த்தாச்சு. இது வந்து விட்ரா ஹிஸ்ட்ரி பார்த்துக்கலாம். நம்ம விட்ரா கொடுத்துருந்தோம் அப்படின்னா காட்டும். விட்ரா கொடுத்தா ஹிஸ்ட்ரி காட்டும். நான் எதுவும் கொடுக்கல, இப்போ தான் ரெண்டாவது நாள் கொடுக்க போகிறோம், இன்னும் பத்து நாள் கழிச்சு நமக்கு வந்து ஹிஸ்ட்ரி காட்டும். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாக் அவுட்டு. லாக் அவுட் இங்கே ஒரு லாக் அவுட் இருக்குது, நீங்கள் லாக் அவுட் கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து மறுபடியும் டேஷ்போர்டு போயிடுவோம். ஸோ மறுபடியும் வந்து நம்ம டேஷ்போர்டு போயிடலாம். ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆப்ஷன் பார்த்தாச்சு. ஸோ கீழே வந்து பாருங்கள், இந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து ஹோம் பேஜ். ஹோம் பேஜ்க்கு இது கிளிக் பண்ணால் இந்த பேஜ் தான் வந்து நிற்கும். ஓகேவா? ஸோ இது தேவையில்ல. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன் மேன் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு விதமான ரெஃபர் பண்ணுறது தான். நம்மளே கூட மற்றவங்களை ஐடி போட்டு கொடுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா மற்றவங்க name, initial, mobile number, email I D போட்டு நம்ம ரெஃபரல் கோடு போட்டு பாஸ்வேர்ட் போட்டு நம்ம க்ரியேட் பண்ணி மற்றவங்களுக்கு ஐடி க்ரியேட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஓகேவா? இல்லை அவங்கவுங்களே க்ரியேட் பண்ணி கொடுத்தா வச்சாலும் ஓகே தான். சரிங்களா? நம்ம யார் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட ஐடி நம்பரும் நேமும் காட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? என்ன விதமாக காட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கம்பெனிக்குள்ளே இன்னும் ஃப்ரீ இன்கம் இருக்குது. ஓகேவா? அந்த ஃப்ரீ இன்கம் ஸ்ட்ரக்சரில் பத்து டென் இன்ட்டு டென் மேட்ரிக்ஸில் ஆட் ஆகிட்டு இருக்கோம், அதை காட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ Bronze ஆட் ஆகிருக்கவங்க சில்வரில் எத்தனை பேர் வந்திருக்காங்க, ஓகே, சில்வரில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கோல்டில் கோல்டு பிளான் எத்தனை பேர் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா? பிளாட்டினம் பிளானில் எத்தனை பேர் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி காட்டிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து இது பார்க்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்லாம் ஆக்டிவேட் ஆச்சா என்றைக்கு வரைக்கும் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பிளானும் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். பைடு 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 பைடுன்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ நான் வந்து நாலு பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். எனக்கு எக்ஸ்பி டேட் பாருங்கள், ஒட்டுக்கு ஆக்டிவேட் பண்ணேன் நாலு பிளானும். மூணாந்தேதி ஒம்பது மூணு ஒன்பது ஓகேவா. மூணு இன்றைக்கி என்ன ஏழாம் மாதமா, ஏழாம் மாதம் போயிடுச்சு. ஸோ நாற்பத்தஞ்சு நாள் கணக்கு பண்ணி நமக்கு மூணாந்தேதி லாஸ்ட் நாள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லா பிளான்லேயும். ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி வந்து என்ன பிளான் எடுத்துருக்கீங்களோ அந்த பிளானுக்கு காட்டும், சரிங்களா. ஸோ கம்ப்ளீட்டடில் எதுவும் இல்லை, கோயிங் ஆன், இது வந்து கோயிங் ஆன், சரிங்களா. ஓகே, இப்போ இந்த சிம்பிளும் பார்த்தாச்சு. இந்த சிம்பிள் பார்ப்போம். ஸோ இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இபின் ஆக்டிவேட் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு இது வந்து நான் யாருக்கும் காட்டாது, இபின் எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் காட்டும். அதாவது இபின்ஸ்னால் நிறைய பேர் கம்பெனிக்கிட்ட பின்னு வாங்கி மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஐடி போடும்போது பின்னு அனுப்புனாங்க அப்படின்னா ஐம்பது ரூபா கமிஷன் கிடைக்கும் Bronze பிளானில். ஸோ ஒவ்வொரு பிளானுக்கும் ஒவ்வொன்று வச்சுருக்காங்க, ஓகேவா. ஸோ Bronze பிளான் தான் நான் அதிகமாக வாங்கிட்டு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா வந்து கமிஷனாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து எத்தனை பின் வாங்கியிருக்கோம், எத்தனை பின் யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி இங்கே யூஸில் போய் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம எதுவும் வாங்காதனாலும் டேட்டா காட்டணும், டேட்டா டேட்டா அவைலபிள்னு காட்டுது, சரிங்களா. ஸோ அடுத்து இந்த ஆப்ஷன்ஸ், இதுதான் ப்ரொஃபைல் ஆப்ஷன்ஸ். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபைல் ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயிலாம் காட்டிகிட்டு இருக்கும், உங்களோட ரெஃபல் கோட் காட்டிகிட்டு இருக்கும். ஸோ நாலு பிளானுக்கும் தனித்தனி ரெஃபல் கோட் இருக்குங்க, சரியா. அதாவது Bronze லிங்கை மட்டும் மற்றவங்க அனுப்புங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்குவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மற்றதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா. ஒவ்வொரு பிளானுக்கும் நாலு பிளானும் ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னா நம்மளோட ரெஃபல் கோடு போட்டு அவங்க இபின்னை போட்டால் தான் ஆக்டிவேட்டே ஆகும். ஒவ்வொரு ரெஃபல் கோடும் நாலு பிளான் இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்களேன். Bronze பிளான் வரவங்களுக்குலாம் ஆட்டோமேட்டிக்காக காட்டிகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த லிங்க் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் சோஷியல் மீடியாவில், ஓகேவா. மற்றவங்க மற்றதெல்லாம் இந்த கோடு போட்டு அப்போ கம்பெனி கொடுக்கக்கூடிய இபின்னை போட்டால் தான் லாகின், அதாவது அதாவது சைன்இன் ஆகும், அதாவது ஆக்டிவேட் ஆகும். இந்த கோடை போட்டு ஆக்டிவேட் பண்ணணும். அதை என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா. அப்போ தான் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயிலாம் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், இந்த ஷோ ஆகிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிங்க்கு இங்கேயும் ஷோ ஆகிட்டுருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா my wallet. So my வாலெட்டை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ my வாலெட்டில் இங்கே பாருங்கள், டோட்டல் இன்கம் காட்டிகிட்டு இருக்கு நமக்கு. ஸோ டோட்டலாக வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வந்து நம்ம டோட்டலாக வந்து நாலு பிளான்லையும் சேர்த்து நமக்கு டோட்டல் இன்கம் காட்டிகிட்டு இருக்கு மை வாலெட்டில். ஸோ அடுத்தது இபின். இபின்னை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இபின்லாம் எதுவுமே வரல, இந்த வெளியே இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான் வந்து. ஓகே, இபின் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். So I D proof, so I D proof வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம எல்லாமே வந்து கேஒய்சி பண்ணணும் இந்த கம்பெனியில். So Aadhaar card front image கொடுக்கணும், கரெக்டாக க்ராப் பண்ணி அழகாக கொடுங்க. தெரியாத மாதிரி கொடுத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பேக் காப்பியும் அதே மாதிரி கொடுக்கணும் தெளிவாக. அதே மாதிரி பேன் கார்டு அதர் போர்ஷன்லாம் தெரியக்கூடாதுங்க. கரெக்டாக க்ராப் பண்ணி WhatsAppல் க்ராப் பண்ணிக்கோங்க. க்ராப் பண்ணி அழகாக சேவ் பண்ணி அதை பண்ணி அனுப்புங்க, சரிங்களா. அழகாக இருக்கணும். அப்புறம் வந்து பேங்கிங் அப்ரூவ் பண்ணுவாங்க. அடுத்து voter I D, voter I D front and back. Voter I D இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே, அதுவும் இல்லையா தெரியப்படுத்துங்க, சரிங்களா. எதுக்காக இது அப்படின்னா கம்பெனியில் நமக்காக ஒரு அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் வந்து நிதி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதன் மூலியமாக தான் நம்ம வந்து எல்லாமே பேமெண்ட் வாங்க போகிறோம், சேலரி வாங்க போகிறோம். ஓகேவா? கம்பெனியில் நம்மளோட எம்ப்ளாயி மூலியம் எம்ப்ளாயி மாதிரி நமக்கு சேலரி தராங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ் என்ன, மறுபடியும் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறதா இருந்தால் ரீசெட் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ நம்ம மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணியாச்சு, எல்லாமே ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸையும் பார்த்துருவோம். ஓகேவா? இது வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ Bronze பிளான் அப்படின்னா இங்கே Bronze பிளானை கிளிக் பண்ணினா இங்கே பை பியூஒய் பைன்னு மட்டும் தான் காட்டும். நான் வந்து வாங்கிட்டேன், பைடுன்னு சொல்லி வாங்கிட்டேன். வாங்கிச்சுன்னா இந்த மாதிரி காட்டும், ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இங்கே காட்டும். அதை வந்து யாருக்கு பேமெண்ட் பண்ண சொல்லி எனக்கு WhatsApp பண்ணி கேட்டுக்கோங்க. நான் ஒரு நம்பர் அனுப்புவேன், அந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் அனுப்புனீங்க அப்படின்னா இபின் வாங்கி கொடுத்துருவேன். அதை வந்து நீங்கள் போட்டு இது இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், உள்ளே என்ட்ரி ஆகும், இபினை போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் சில்வர் பிளானை கிளிக் பண்ணிங்கனாலும் இதை கிளிக் பண்ணி உள்ளே போய் இபின் கேட்கும், நம்மளோட ரெஃபர் லிங்க் கேட்கும். நான் சொன்னேன் இல்லையா, அதை போட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். எல்லாமே WhatsAppல நம்ம சொல்லித்தரப்படும். ஐடி ஐடி ஆக்டிவேட் பண்ண விருப்பம் உள்ளவங்க WhatsAppல தொடர்பு கொண்டால் மட்டும்தான் நாங்கள் நீங்கள் பண்ண முடியுங்க. சரியா? அது பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, நம்ம வந்து நாலு பிளானு அதே மாதிரி தான் நம்மளோட ரெஃபர் லிங்க் போட போகிறீங்க, இபின் போட போகிறீங்க, ஆக்டிவேட் ஆக போகுது. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பண்ணிக்கலாம். இபின் கிடைக்க தான் மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. ஃப்ரீயாக இருக்கும்போது தந்துடுறாங்க. அவங்க எதுவும் வேலையாக இருந்தால் கொஞ்சம் லேட் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான். அந்த இபின்லாம் வந்து ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடச்சிடும் இபின்லாம். சரிங்களா? ஓகேங்க, நம்ம எல்லா ஆப்ஷன்ஸும் கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், டேவெட்னு சொல்லி காட்டுதா? இங்கே டேவெட்டை கிளிக் பண்ணாலும் நமக்கு வந்து யாரெல்லாம் நம்ம டேவெட்டில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ எல்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே Bronzeல ரெண்டு, சில்வரில் அஞ்சு, கோல்டில் இது அஞ்சு, இதில் ஒரு நாலு. ஓகேங்களா? இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்குது. ஸோ எத்தனை பேர் நம்ம கீழே இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து இங்கே தான் காட்டும். ஸோ டோட்டலாக எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதில் காட்டும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பேஜுக்கு பத்து, எழுபது பேர் பக்கமாக நேற்று ஈவினிங்லேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த நபர்கள் எல்லாமே ஒவ்வொரு பேஜாக வந்து காட்டிகிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, செகண்ட் பேஜில் ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஸோ தேர்ட் பேஜில் ஒரு பத்து பேர் இருக்காங்க அதில் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி காட்டும். ஸோ மொபைல் நம்பர் ஷோ ஆச்சுன்னா நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கோம் கம்பெனிக்கிட்ட. அதை பண்ணி தந்தாங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக கான்டாக்ட் பண்ணி நம்ம பேசி ஐடி போட வைக்கலாம். அது மட்டும் கம்பெனிகிட்ட கேட்டிருக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்து எத்தனை பேர் காட்டுன்னு சொல்லி ஒவ்வொரு பேஜாக வந்து நம்ம லோட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நேற்று ஈவினிங் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு எழுபது பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதில் ஒரு பத்து பேர் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. ஸோ மீதி உள்ள பேர்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் பேசிக் அந்த Bronze பிளானையாவது ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்து செக் பண்ணி கூட நீங்கள் வந்து அடுத்தடுத்து பண்ணிக்கலாம். ஒரு லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதே லிங்க்கில் தான் நீங்கள் பண்ண முடியும் எல்லா பிளானும். சரிங்களா? ஓகே, நம்ம எல்லா எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணியாச்சுங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பற்றி நம்ம சொல்ல வந்திருந்தோம், எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஸோ முக்கியமாக இந்த டெய்லி காலையில் லாகின் பண்ணி இந்த பேஜை அப்படியே டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே வந்து ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா? ஈவினிங்கு மறுபடியும் அதை அங்கே ஸ்டேட்டஸில் போய் எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வந்து நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கு ஒரு வீடியோ கூட நான் தனியாக போடுறேன். நமக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸ் இன்னும் ஓப்பன் ஆகல, ஓப்பன் ஆச்சுன்னா நாம போட்டுறோம். சரிங்களா? ஸோ இதாங்க ஒர்க்கு. அப்போ கம்பெனி பிளான் டீட்டில் டெய்லி தவறாமல் ஸ்டேட்டஸில் வைங்க. நம்ம குரூப்பில் சொல்லி தரதெல்லாம் கவனிங்க, அவ்வளோதாங்க, ஈஸியாக சம்பாதிக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல விதமான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஹையஸ்ட் இன்கம் இந்த கம்பெனி தான் தருது, வேறு எந்த கம்பெனியும் தரல. ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் பிடிக்கிறாங்க. அது கால்குலேட் பண்ணி பார்த்தா நமக்கு லாபம் தான். எப்படி பார்த்தா லாபம் தாங்க. டுவெண்ட்டி டேஸில் நம்ம போட்டதை எடுத்துடலாம், அதுக்கு மேலே வரதுனா லாபம். நிறைய கம்பெனி நம்ம போட்டதையே எடுத்து நம்ம நமக்கு தரத்துக்கு பல மாதங்கள் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க டுவெண்ட்டி டேஸில் நம்ம போட்டதே எடுத்துடலாம், அதுக்கு மேலே வரதெல்லாம் லாபம் தான். ஸோ பள்ளி கூட கத்திச்சு பார்த்தீங்களா, சவுண்டு கேட்டுச்சா? அதாவது ஹையஸ்ட் இன்கம் தராங்க இந்த கம்பெனி. ஓகேவா? ட்ரேடிங் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பிடிஎஃப் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபுல்லாக போடுறோம், அதை ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் போட்டு இருப்போம். இதுவும் நல்ல கான்செப்ட். நீங்கள் ஹையஸ்ட் இன்கம் எடுக்கலாம். டுவெண்ட்டி டேஸில் நீங்கள் போட்டதே எடுத்துடலாம். தவறாமல் இந்த கான்செப்ட்டில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம WhatsAppக்கு எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி கேட்டு WhatsApp பண்ணுங்கள், நாம எல்லாமே சொல்லி தருவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.